Vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் தொடர்ந்து வெடிக்கும் சர்ச்சைகள் உச்சகட்ட பரபரப்பில் தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதி மக்கள். என்னவென்றால் தற்பொழுது மீண்டும் மறுதேர்தல் வந்து அந்த தொகுதியில் வந்து நடக்கப் போகுது. ஜூலை 10ஆம் தேதி அந்த தேர்தல் வந்து நடக்கப் போகுது. இன்றுடன் பிரச்சாரம் செய்வதற்கான நேரம் வந்து முடிவுக்கு வரப்போவதாக தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலுமே திமுக தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டாலின் அவர்களை விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து களம் இறக்காமல் வச்சிருக்காங்க. களம் மீன்ஸ் பிரச்சாரத்திற்கு இறக்காமல் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் இடத்துல இருங்க, உதயநிதி ஸ்டாலினை வச்சு நாங்கள் கண்டிப்பாக இந்த தொகுதியில் வின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் எல்லாருமே வந்து அவருக்கு அறிவுரை சொல்லியிருப்பதாகவும், உதயநிதி ஸ்டாலினை வைத்துக்கொண்டு தொடர்ந்து 3 நாட்களுக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுகவிற்கு ஸோ எந்த மாதிரியான சப்போர்ட்டை வந்து மக்கள் கொடுக்க போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. அந்த விஷயத்தில் தமிழக அரசு வந்து இடையில் இழப்பீடு தொகையாக கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் வந்து இறந்தவர்களுக்கு வழங்குவதாக தமிழக அரசு சொல்லியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அதை எதிர்த்து எதற்காக அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அதுக்கான விசாரணை வந்து போயிட்டு இருக்கும் நிலையில் தற்பொழுது ஒரு திமுக ஆட்சியில் தான் வந்து கள்ளச்சாராய பிரச்சனை வந்து அதிகரித்து கொண்டு வரும் நிலையில் தொடர்ந்து இப்படி ஒரு இழப்புகள் வந்து ஏற்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து சராமரியாக கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அரசியல் வட்டாரத்திலும் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து எப்படி இருக்க போகுது, திமுக வந்து எந்த மாதிரியான ஆதிக்கத்தை வந்து செலுத்த போறாங்க. ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து 3 நாட்களாக பிரச்சாரத்தில் வந்து இறங்கியிருக்காரு. இன்னைக்கோட முடிவடைகிறது. ஸோ அதே மாதிரி அவங்க தரப்புல இருந்து அதிமுக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போட்டியிட போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. அதே மாதிரி தேமுதிகவும் புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாமகவும் நாம் தமிழர் கட்சிகள் இவங்க எல்லாருமே வந்து போட்டியிட போகிறாங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அந்த தொகுதியில் வந்து இந்த தேர்தல் கண்டிப்பாக அனல் பறக்க போகுது. ஸோ யாருக்கு அதிகமாக இருக்க போகிறது? அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக 40 தொகுதியிலுமே வின் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம தமிழக கோட்டையில் அவங்க தான் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. முன்ன நாடாளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா 39 தொகுதியில் தான் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஒன்றையும் சேர்த்து எடுத்துட்டாங்க. மொத்தமாகவே 40 தொகுதிகள் வந்து இவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலுமே இந்த விக்கிரவாண்டி தேர்தலை வைத்து கொண்டு தான் திமுக அடுத்த தேர்தலுக்கு எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்த போகுது. இதனை தொடர்ந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து கண்டிப்பாக யார் ஜெயிக்க போகிறாங்க, திமுகவா பாமகவா நாம் தமிழர் கட்சியா என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து சரிக்கு சமமாக வந்து பிரச்சாரத்தில் களமிறங்கி இருக்காங்க. கண்டிப்பாக யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மக்கள், யாருடைய ஆதிக்கம் இருக்க போகுது, யார் அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தற்பொழுது திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் என பல கட்சிகள் வந்து போட்டியிட வரும் நிலையில் தற்பொழுது இந்த தேர்தலில் அனல் பறக்க போகுது. அந்த தொகுதியில் யார் அடுத்து வெற்றி வாகையை சூட போகிறாங்க என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.